அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மனிதன் பிறந்தது எதற்காக, எங்கிருந்து வந்தான், எதற்காக வந்தான், எங்கே போக போகிறான் என்பதை பற்றிய முழு விவரங்களையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா இறைவழி பயணம்ன்ற என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த கேள்விக்கான விடை தெரிந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் அவனோட வாழ்க்கை அர்த்தமற்றதாகவும் ஒழுக்கமற்றதாகவும் இலக்கமற்றதாகவும் போய்விடும். உண்ண உணவும் உறங்கவும் கேளிக்கையும் ஈடுபட உலகில் தேவைகளை ஈடுபடவும் மட்டுமே இவ்வாழ்க்கை என்றால் மனிதனுக்கும் விலங்குக்கும் எந்த வேறுபாடும் இல்லாமல் போய்விடும். படைப்புகளில் சிறந்ததாக மனிதனை படைத்து அறிவாற்றலை வழங்கி எல்லா படைப்புகளையும் தனது நலனுக்காக பயன்படுத்தும் அளவிற்கு ஆற்றல் மிக்கவனாக அவனை படைத்திருப்பதும் பொருளற்றதாகவே ஆகிவிடும். இக்கேள்விக்கான விடையை அறிவது அல்லாவால் மட்டுமே முடியும். இறைவனே அவனே மனிதர்களையும் பிரபஞ்சத்தையும் படைத்தான். மனிதர்களை பற்றியும் அவனது இயற்கை நிலை, அவனது பலம் பலவீனம் பற்றியும் முழுமையாக அறிந்தவனும் அவன் ஒருவனே. ஒரு பொருளை உருவாக்கியவன்தான் அதை எதற்காக உருவாக்கினான் என்பதையும் அதனை இயக்க எவ்வாறு முடியும் என்பதை பற்றியும் அறிய முடியும். இதற்கான பதிலையும் இறைவனே கூறுகிறான். மனிதர்களை நாம் வீணாக படைக்கவில்லை, ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காகவே படைத்துள்ளேன். திருக்குரான் 23வது அத்தியாயத்தில் 115வது வசனத்தில் கூறியிருக்கிறான். அதுபோல இந்த பிரபஞ்சத்தையும் விளையாட்டுக்காக படைக்கவில்லை என்கிறது குர்ஆன் 21வது அத்தியாயம் 16வது வசனம். நான் யார்? மனிதன் இறைவனின் பிரதிநிதி, விக்டோரி ஆஃப் காட் என்கிறது குர்ஆன். இறைவனின் கட்டளைகளை நிறைவேற்ற இறைவனால் நியமிக்கப்பட்டவன். படைப்புகளில் இதற்கு தகுதியானவன் மனிதன் இனம் மட்டுமே. எனவே மனித பிறவி இழிவானதோ அற்பமானதோ அல்ல. சரி, மனிதன் எங்கிருந்து வந்தான்? உன்னை நீ படைத்து கொள்ளவில்லை. உனக்கு தேவையான வாழ்வாதாரங்களும் நீ இவ்வுலகிற்கு வரும்போது கொண்டு வரவும் இல்லை. நீ எந்த ஊரில் எந்த தாயின் வயிற்றில் பிறக்கப் போகிறாய் என்பதை பற்றியும் நீ முடிவு செய்யவில்லை. இவை அனைத்துமே உனது சக்திக்கு அப்பாற்பட்டுதான் நடந்தது. மனிதன் இறைவனிடமிருந்தே வந்தான் என்கிறது குர்ஆன். சரி, எதற்காக வந்தேன்? என்னை வணங்குவதற்காகவே மனிதனை படைத்தேன் என்கிறான் இறைவன். வணக்கம் என்பது முழு வாக்கையும் வழிபாடுகளிலும் தியானத்திலும் தவமிருப்பதிலும் பிரார்த்திப்பதிலும் கழிப்பது என்பது பொருளல்ல. வணங்குதல் என்றால் இறைவனை அறிதல், அவன் மீது அன்பு செலுத்துதல், அவன் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிதல், வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் அவனது வழிகாட்டலின்படி வாழ்தல், நன்மையை செய்தல், தீமையை செய்யாதிருத்தல், அத்தோடு இறைவனின் படைப்புகளுக்கு உதவி செய்து வாழ்தல், தனது உடலுக்கும் ஆன்மாவுக்கும் நீதியாக நடந்து கொள்வது. சுருக்கச் சொன்னால் படைத்தவனை வணங்கி வாழ, படைப்புகளுக்கு உதவ, தன்னையும் காப்பாற்றிக் கொண்டு பிறருக்கும் நன்மை புரியவே மனிதன் படைக்கப்பட்டுள்ளான். ஒரு வாகனத்தை கொடுத்து உதவுவதும் சரக்குகளை வாகனத்தில் ஏற்ற உதவுவதும் ஒரு அறமே. தொழுகையை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கப்படும் போது ஒவ்வொரு அடியும் அறமே.
பாதைகளில் கிடக்கும் தொல்லை தரும் பொருட்களை அப்புறப்படுத்துவதும் ஒரு அறமே. மிக சிறிய நற்செயல்களையும் அற்பமாக கருதாதீர்கள். உங்களை சகோதரனை பார்த்து புன்முறுவலுடன் சிரிப்பதும் ஒரு அறமே. இறை திருப்தியை பெறும் நோக்குடன் மனிதன் தன் குடும்பத்திற்கு செலவிடுவதையும் ஒரு அறச்செயலாகவே இறைவன் காண்கிறான். தொழுகை, நோன்பு, தர்மம் ஆகியவற்றை விட சிறந்த ஒரு நற்செயல்களை உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினாவினார்கள். அதற்கு கூட இருந்த சஹாபாக்கள் கூறுங்கள் என்று கூறினார்கள். மக்களிடையே சமரசம் செய்து வையுங்கள், அதுவே சிறந்த செயலாகும். மக்களிடையே உறவுகளை சீர்குலைப்பது அழிவிற்கு காரணமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இறைவனின் வணங்குதல் என்பதன் இத்தனை அம்சங்கள் அடங்கியுள்ளது. இக்கடமைகளை மனிதன் புறக்கணிக்க கூடாது. இதனை நிறைவேற்றுவதற்காக தேவையான அறிவு, ஆற்றுதல், வழிகாட்டுதல் ஆகியவற்றை இறைவன் மனிதனுக்கு வழங்கியுள்ளான். இக்கடமைகளை செய்வதனால் இம்மையில் அமைதி பெறலாம், மறுமையில் வெற்றி பெறலாம். எங்கே போகிறான்? இந்த பிரபஞ்சம் ஒரு நாள் முடிவுக்கு வரும். இன்னொரு உலகம் மறுமை முற்றிலும் மாறுபட்ட நிலையில் படைக்கப்படும். அந்நாளில் மனிதர்களுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு அவரவர் செயலுக்கேற்ப தண்டனையோ வெகுமதியோ வழங்கப்படும். மறுமையே மனிதனின் நிரந்தரமான தங்குமிடமாகும். இம்மை என்பது மனிதனின் தற்காலிகமாக தங்குமிடமாகும். இந்த உலகில் மறுமையின் விளைநிலம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இம்மையில் விதைக்க வேண்டும், மறுமையில் அறுவடை செய்ய வேண்டும். இம்மை மனிதனை தேர்வுக்களம் என்கிறது திருக்குர்ஆன். இறைவன் மரணத்தையும் வாழ்வையும் ஏற்படுத்தினான். யார் இவ்வுலகில் மிகச்சிறந்த செயலை புரியக்கூடியவராக என்றும் உங்களை சோதிக்கட்டும் பொருட்டு என்று திருமறை வசனம். இம்மையில் யார் நற்செயல் புரிகின்றாரோ அவர்களே மறுமையில் வெற்றி பெறுவார்கள் என்பதை உணர்த்துகிறது. இறைவனிடமிருந்தே வந்தோம், இறை கட்டளைப்படியே நடக்க வந்தோம், மீண்டும் இறைவனிடமே மீளுவோம். இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக படைக்கப்பட்டுள்ளது, நீங்கள் இறைவனுக்காக படைக்கப்பட்டுள்ளீர்கள் என்கிறது குர்ஆன். உலகம் உனக்காக, நீ இறைவனுக்காக. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் மனிதன் யார், எங்கேருந்து வந்தான், எங்கே போகிறான், என்ன செய்ய போகிறான் என்றதை பற்றி உங்களுக்கு முழு விவரமாக சொல்லியிருக்கேன்.